பாமகவில் ராமதாஸ் அன்புமணி இடையே தலைவர் பதவி யாருக்கு என்பதில் மோதல் போக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் தொண்டர்களும் நிர்வாகிகளும் பிரிந்திருக்கிறார்கள். தலைவர் பதவி தன்னிடம் இருப்பதால் அன்புமணிக்கு வேண்டப்பட்டவர்களை ராமதாஸ் நீக்குவதும், நான் தான் தலைவர், நான் பொதுக்குழுவால் தேர்வு செய்யப்பட்டவன் என கூறி அன்புமணி அவர்களை மீண்டும் நியமிப்பதும் என்பதாகவே இருந்தது. வரும் 2026ஆம் ஆண்டு நடக்கும் சட்டசபை தேர்தலிலாவது பாமக நல்லதொரு முன்னேற்றத்தை பெற வேண்டும் என ராமதாஸ் விரும்புகிறார். அதன் கட்சியை தனது கைக்குள் கொண்டு வர முயற்சிக்கிறார். அப்பா மகனிடையே உள்ள சண்டையால் தொண்டர்களும் நிர்வாகிகளும் என்ன செய்வது, யாருடைய ஆலோசனை கூட்டத்திற்கு போவது, பனையூரா தைலாபுரமா என்றெல்லாம் குழம்பிக் கொள்கிறார்கள். அன்புமணி ராமதாஸ் இடையே பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்த போதிலும் அவை டிராவில் முடிந்ததாக ராமதாஸ் தெரிவித்திருந்தார். யார் கட்சிக்கு தலைவர் என போட்டியானது நீடித்து வருகிறது. இதனால் அக்கட்சி நிர்வாகிகள் முதல் தொண்டர்கள் வரை கடும் அதிர்ச்சியில் உள்ளனர். இந்த பரபரப்பான சூழ்நிலையில் ஜூலை 25ஆம் தேதி 100 நாட்கள் தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணம் அன்புமணி ராமதாஸ் மேற்கொள்ள இருப்பதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக வெளியாகியுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லாட்சி வழங்குவதை விட நல்லாட்சி வழங்குவது போன்ற தோற்றத்தை ஏற்படுத்துவதில்தான் தமிழக அரசு தீவிரம் காட்டி வருகிறது. மின்னுவதெல்லாம் பொன்னல்ல என்பதை போல தமிழகத்தில் நடைபெற்று வரும் விளம்பர மாடல் அரசால் தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்தவித நன்மையும் ஏற்பட போவதில்லை என்பதுதான் உண்மை. ஆட்சிக்கு வந்த 4 ஆண்டுகளில் ஒரே ஒரு புதிய மருத்துவக் கல்லூரி கூட கட்டப்படவில்லை. ஒரே ஒரு மருத்துவ மாணவர் சேர்க்கை இடம் கூட அதிகரிக்கப்படவில்லை. அரசு மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் இல்லை. உழவர்களுக்கு ஒன்றுமே செய்யப்படவில்லை. நெல், கரும்பு உள்ளிட்ட பயிர்களின் கொள்முதல் விலைகளை உயர்த்த மறுக்கும் அரசு பாசன வசதிகளை செய்து தர தவறிவிட்டது. உழவர்களின் நலன் காக்கும் அரசு என்று கூறிக்கொண்டே அவர்களின் விளைநிலங்களை பறித்து கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தாரை வார்க்கும் பாவத்தை அரசு செய்கிறது. திமுக அரசின் இந்த அவலங்கள் குறித்து மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியதும், மக்களிடமிருந்து மோசமான ஆட்சியால் பறிக்கப்பட்ட உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டியதும் ஒரு பொறுப்புள்ள எதிர்க்கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சியின் தலையாய கடமையாகும். அந்த கடமையை நிறைவேற்றும் வகையில் பசுமை தாயகம் நாளான ஜூலை 25ஆம் தேதி தொடங்கி தமிழ்நாடு நாளான நவம்பர் 1ஆம் தேதி வரை மொத்தம் 100 நாட்கள் கால அளவில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணத்தை மேற்கொள்ள உள்ளார். இந்த பயணம் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்பூரில் தொடங்க உள்ளது. கீழ்கண்ட உரிமைகளை வென்றெடுப்பதுதான் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மேற்கொள்ள உள்ள பயணத்தின் நோக்கங்களாகும். விரிவான பயண திட்டம் அடுத்த சில நாட்களில் வெளியிடப்படும். சமூக நீதிக்கான உரிமை, வன்முறை இல்லா வாழ்வுக்கான மகளிர் உரிமை, வேலைக்கான உரிமை, விவசாயம் மற்றும் உணவுக்கான உரிமை, வளர்ச்சிக்கான உரிமை, அடிப்படை சேவைகளுக்கான உரிமை, கல்வி நலவாழ்வுக்கான உரிமை, மது மற்றும் போதைப் பொருட்களால் பாதிக்கப்படாமல் இருக்கும் உரிமை, நீடித்திருக்கும் நகர்ப்புற வளர்ச்சிக்கான உரிமை, ஆரோக்கியமான சுற்றுச்சூழலுக்கான உரிமை. தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணம் ஒரு அரசியல் கட்சிக்கானது அல்ல, தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்கானது. எனவே உன்னத நோக்கம் கொண்ட இந்த பயணத்தில் அனைத்து தரப்பு மக்களும் பெருமளவில் பங்கேற்று ஆதரவு அளிக்கும்படி கேட்டுக்கொள்வதாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் அன்புமணியை பார்த்தாலே எனக்கு இரத்த கொதிப்பு உயர்கிறது என பாமக நிறுவனரும் தலைவருமான ராமதாஸ் விமர்சித்திருந்தார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், தனி ஒரு நபராக 96,000 கிராமங்களுக்கு இரவு பகலாக சென்று நான் பட்ட பாடு சொல்லி மாளாது. 100 ஆண்டுகள் இருப்பீங்க என சொல்லிவிட்டு மார்பிலும் முதுகிலும் அன்புமணி ஈட்டியால் என்னை குத்திவிட்டிருக்கிறார். இதனால் தூக்க மாத்திரை போட்டாலும் எனக்கு தூக்கம் வருவதில்லை. அன்புமணியை நினைக்கும் போது வலி ஏற்படுகிறது. ஆனால் நினைக்காமலும் இருக்க முடியவில்லை. அது பாசத்தால் அல்ல, பாசமெல்லாம் எனக்கு போய்விட்டது. அவருக்கு ஒரே தீர்வு, செயல் தலைவராகவே இருக்கிறேன், ஐயா சொல்வதை கேட்கிறேன் என கூறுவதுதான். இவ்வாறு ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.